ஆனால் நீங்கள் எந்த மாவட்டம்ண்ணே?
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டங்க.
ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா?
ஆ, அறிவிச்சிட்டாங்க.
யாருன்னு அறிவிச்சிருக்காங்க?
ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள்.
ஆனால் அவர் எப்படி சீமான் அறிவித்த வேட்பாளர் சரியானவர் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ரொம்ப திறமை உள்ளவர், இந்த மண்ணின் மைந்தன் அவர். நல்லா பேச்சிலையும் வார்த்தையிலும் நல்லா அருமையாக பேசுகிறாரு. எங்களுக்கு நம்பிக்கை, அவர் நல்ல ஒரு ஆள்.
இப்போ சீமான் அறிவித்த சரியானவர் இருக்காரா?
ஆ, சரியானவர் தான், சரியானவர்.
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானவராக அவர் இருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
காரணம்
காரணம் இல்லை, அவர் பேச்சு வார்த்தையில் ஒரு இப்போ இந்த அளவுக்கு இறங்கி இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு வராரு. எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணுறாரு. நல்லா பேச்செல்லாம் நல்லா அருமையாக பேசுகிறார் ஒரு.
அருமையாக பேசுகிறார்.
ம்.
அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம்.
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டங்க.
ஆனால் உங்கள் மாவட்டத்துக்கு சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரா?
அறிவிச்சிட்டாருங்க.
யாருன்னு?
அறிவிச்சே வந்து 2 வாரத்துக்கு மேலே ஆகுது. ஜெகதீச பாண்டியன் என்ற ஒரு மிகச்சிறந்த வேட்பாளரை அறிவிச்சிருக்காரு. மிகுந்த வந்து ஒரு மனநிறைவோடு நாங்கள் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் அறிவிக்காத நிலையிலும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு நல்ல வேட்பாளரை அறிவிச்சிருக்காரு. ஏன் நாங்கள் நல்ல வேட்பாளர்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஏற்கனவே இந்த வேட்பாளருக்கு முன்னதாகவே எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பணிகள், நாம் தமிழர் கட்சி சார்ந்த மக்கள் நல பணிகள் அனைத்தையுமே அவர் தலைமையில் தான் நாங்கள் நடத்தியிருக்கோம். ஆக கட்சிக்கும் வந்து மிகச்சிறந்த ஒரு போராளி, நாம் தமிழ் கட்சியில் மிகச்சிறந்த போராளி அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் கூட 24 மணி நேரமும் இருந்து மக்கள் பணியை ஆற்றி கொண்டிருப்பவர். கடந்த 15 ஆண்டுகளாக சீமான் அண்ணன் செய்த அனைத்து பணிகளிலுமே அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவருடைய பணி மிகப்பெரியது. அதுபோல இந்த பகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகளாக இங்கே வந்து நடந்த அனைத்து ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் நலம் சார்ந்த பிரச்சனைகள், மதுபான கடையை மூடுவது, தார் சாலை போட வேண்டும் என்று வலியுறுத்துவது, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து சிக்கலாக இருக்கிற அனைத்து சிக்கல் சார்ந்த பிரச்சனைகளிலும் நாங்கள் வந்து குரல் கொடுத்துருக்கோம். மகளிருக்கு சில சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவைகளுக்காகவே அன்றாட நிலை ஏற்படுகிறது. இப்போ மலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தார் சாலை இருக்காது. அவங்களுக்கு அடிப்படை தேவைகளுக்காக அரசுக்கு போகும்போது லஞ்சம் இருக்கும். அந்த தேவைகளுக்கு சார்ந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் என அனைத்து நிலைகளிலுமே ஜெகதீச பாண்டியன் அவருடைய ஆலோசனையிலும் வழிகாட்டிலும் தான் நாங்கள் சிறப்பாக நடத்திருக்கோம். அப்போ கட்சின்னு எடுத்துக்கிட்டாலும் மிகச்சிறந்த ஒரு போராளியை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 15 ஆண்டுகளாக களத்தில் இறங்கி போராடிய ஒரு வேட்பாளரை எங்களுக்கு வேட்பாளராக கொடுத்தது வந்து மிகச்சிறந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்களும் பார்க்கும் பொழுது இவர் வந்து அங்கே வந்திருக்கிறார், அந்த போராட்டத்துக்கு வந்திருக்கார், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு அவங்க இலகுவா அந்த வேட்பாளரை வந்து கண்டறிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. பல இடங்களில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இருக்கிற அதே ஆதரவு வந்து அண்ணன் ஜெகதீச பாண்டியனை, ஓ நீங்க தான் வேட்பாளரா, சிறப்புங்க, நாங்கள் இந்த தடவை முக்கியமாக உங்களுக்கு தான் குடும்பத்தோட வாக்களிப்போம் என்ற நிலைக்கு அவங்க ஆளாகி அதை வாக்களிக்கிறாங்க. மிகச்சிறந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இதுவரையும் வந்து 3 கட்டமாக பிரச்சாரத்தை ஒவ்வொரு தொகுதியாக நான் ஆத்தூர் தொகுதியில் நடத்தியிருக்கோம், சங்கராபுரம் தொகுதியில் நடத்தியிருக்கோம், கள்ளக்குறிச்சி தொகுதியில் நடத்திருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பரப்புரை திட்டங்களை வகுத்து பணிகளை செய்துட்டு இருக்கோம். நிச்சயமாக அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இந்த தேர்தலில் எங்களுக்கு நிரம்ப உண்டு.
ஆனால் நீங்கள் எந்த மாவட்டம்ண்ணே?
நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம். நம்மது
ஆனால் இந்த மாவட்டத்துக்கு சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரா? யாருன்னு?
அறிவிச்சிருக்கிறார் ஜெகதீஷ் பாண்டியன் அறிவிச்சிருக்கிறார்.
ஆனால் சீமான் அவர்கள் அறிவித்த வேட்பாளர் சரிதான் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
அது சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்கிறாரு.
சரியானதா வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கல்வராயன் சேர்வராயன் மலையை சேர்ந்த மண்ணின் மைந்தர் தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மாணவராக இருப்பாரா?
கண்டிப்பாக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு வருஷங்களாக அவர் கூட நான் பயணிக்கிறேன். நானும் ஒரு பொறுப்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பில் இருக்கிறேன். மக்களுக்கான பல்வேறு போராட்டங்கள்ல அவர் பங்கெடுத்திருக்காரு. அவர் தலைமையில் நடந்திருக்கு. அந்த போராட்டங்களை நாங்களும் பங்கு எடுத்திருக்கிறோம். நிறைய போராட்டங்களை போராடி இருக்கிறோம். மக்களுக்கான பல்வேறு போராட்டம் தொடர்ச்சி அவர் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். நாங்கள் ஒரு குரலற்ற மக்களுக்கு குரலாக தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அவர் சிறந்த வேட்பாளராக தான் இருப்பாரா?
கண்டிப்பாக படித்த ஒரு பண்பாளர் அவர். வழக்கறிஞருக்கும் படிச்சிருக்கிறாரு, சினிமா உதவி இயக்குனரும் இருக்கிறாரு. கண்டிப்பாக மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளர் தான் அவர்.
இந்த மக்கள் பிரச்சனை எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கா?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதிக்கு அவருக்கு அடிக்கடி வந்திருக்கிறாரு. மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் போராட்டங்களில் அவர் பங்கெடுத்திருக்கிறார். கண்டிப்பாக அவருக்கு நல்லா நன்கு அறிந்தவர்.
இப்போ மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்கண்ணா பிரச்சாரத்தில்?
மக்கள் சிறப்பாக வரவேற்பு கொடுக்குறார்.
ஆனால் உங்கள் மாவட்டம் என்ன மாவட்டம்ண்ணா?
எங்கள் மாவட்டம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம்ண்ணா.
நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யார் வேட்பாளர்?
நான் அண்ணன் வந்து சீமான் அண்ணனுடைய 13 ஆண்டு காலமாக தொடர்ந்து அவருடைய இருந்த ஒருவர் தான் ஜெகதீச பாண்டியன் அவர்கள். திரைத்துறையில் துணை இயக்குனர்.
ஆனால் சீமான் அவர்கள் சரியான வேட்பாளரை தான் அறிவிச்சிருக்காரு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக சரியான வேட்பாளர். இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். பெத்தநாயக்கன்பாளையம் தான் அவருடைய சொந்த ஊர். இந்த மண்ணின் மைந்தனை தான் நிற்க வச்சிருக்காரு. சரியான வேட்பாளர் தான் நிற்க வச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த மண்ணுக்கும் மக்களுமாக எப்பவுமே அவர் துணையாக இருப்பார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன வாக்குறுதி தருகிறாரோ அதை அப்படியே செய்யக்கூடியவர் தான் நமது கள்ளக்குறிச்சி மாவட்ட தொகுதி வேட்பாளர் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள்.
அவர் ஏதாவது போராட்டங்களை கலந்துருக்கிறாங்களா? அவரை பற்றி சொல்லுங்கள். அவருடைய களப்பணி எப்படி இருந்தது?
அவர் ஒரு போராட்டத்தில் கலந்திருந்தால் நம்ம சொல்லலாம். அண்ணன் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் எண்ணற்ற போராட்டங்கள், நெய்வேலி நிலக்கரி நில கையகப்படுத்துறதுக்கான போராட்டம், பல்வேறு போராட்டங்கள்ல அவர் கலந்துருக்காரு. அண்ணன் எந்தெந்த போராட்டத்தில் இருக்காரோ அவர் கூடவே ஒரு படை தளபதியாக இவரும் கலந்து கொள்வார்.
ஆனால் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சியில்.
ஆ ஜெகதீஷ் பாண்டியண்ணே ரொம்ப நல்ல மனுஷன், எளிய குடும்பத்தில் பிறந்தவர்.
யாருண்ணா வேட்பாளர்? அவர் எப்படியாப்பட்டவர்ண்ணே?
அவர் ஒரு வெற்றி வாய்ப்பு இந்த நம்ம கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கோம் நாங்கள்.
ஆனால் சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
கண்டிப்பாக அவர் தம்பி, அவர் என்ன சொல்கிறது, அவர்கிட்ட இருந்து வந்த புலி தான் அவர். சரியான வேட்பாளர் தான் அவர்.
அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இருப்பார் நீங்கள் நம்புறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருப்பார். மக்களுக்காக உழைக்கக்கூடிய அண்ணன் அவர் தான்.
அவர் போராட்டங்கள்லாம் ஏதாவது கலந்துட்டு இருக்கிறா? மக்களுக்காக என்னென்ன கலப்பில் நின்று இருக்காரு?
ஆனால் என்ன சொல்கிறது, 8 வயசு ஆளுக்கு அண்ணன் கூட தொடர்ந்து எல்லா போராட்டத்துலையுங்கிறாரு.
எல்லா போராட்டம்.
எல்லா போராட்டத்திலும் அண்ணன் எங்கேங்கிறாரோ அங்கெல்லாம் இருப்பார் அவர்.
அவர் சரியான வேட்பாளர் தானா?
சரியான வேட்பாளர். இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து சரியான ஆளை நிற்க வச்சிருக்காரு அண்ணா.
ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நிப்பாட்டாங்களா? யாருண்ணா வேட்பாளர்?
நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் நிப்பாட்டிட்டாங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் வந்து அண்ணன் திரு ஜெகதீச பாண்டியன் அவர்கள் தான் நின்றுருக்காங்க.
ஆனால் சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் எப்பயுமே சரியானதை தான் செய்வாப்புல. அதுபோல் இந்த முறையும் மிகச்சரியான ஒரு வேட்பாளரை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப ஆர்வமாக பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிச்சயம் இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் வென்று காட்டுவோம். அதுக்கான பணிகளை நாங்கள் அயராமல் செஞ்சிட்ருக்கோம். நிச்சயம் வெல்லுவோம்.
ஆனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானவராக அவர் இருப்பாரா?
கண்டிப்பாங்கண்ணா. எங்கள் அண்ணன் வந்து ஒருத்தர் கையை காட்டுறாருன்னா அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானவராக இருக்கிற பட்சத்தில் தான் அவர் கையவே காட்டுவாப்புல. அப்படிங்கும்போது இங்கே அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அண்ணன் வந்துட்டு இந்த மண்ணுக்கானவர், இந்த மண்ணின் மைந்தன். கண்டிப்பாக அவரை வெல்ல வைக்கிறதுக்காக நாங்கள் அயராது பாடுபடுவோம். நிச்சயம் நாங்கள் அவரை வெல்ல வைப்போம். கண்டிப்பாக உறுதியாக.
ஆனால் இந்த இப்போ ஏதாவது உங்கள் மாவட்டம் சார்ந்த ஏதாவது போராட்டத்தில் அவர் கலந்துட்டு இருந்திருக்காரா? அதெல்லாம் நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
நிறைய போராட்டங்கள்னா இப்போ 4 வழிச்சாலை போராட்டத்துக்குள்ள கூட அண்ணன் வந்து கலந்துக்கிட்டாப்புல, கலந்துக்கிட்டு சிறை சென்றிருக்காப்புல. அதே போல் மக்களுக்கான நிறைய போராட்டங்களில் வந்து கலந்துக்கிட்டாப்புல. இப்போ அந்த நீட் தேர்வுக்கு எதிராக, அனிதா மரணத்திற்கு எதிராக நிறைய நிறைய போராட்டங்களில் வந்து கலந்துக்கிட்டாப்புல. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அவர் கால்படாத இடமே கிடையாது. அத்தனை போராட்டத்தில் அவர் வந்து கலந்துருக்காப்புல. மிக தகுதியான நபர் இந்த வேட்பாளர் அங்கே இருக்கிறதுக்கு.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யாருண்ணா வேட்பாளர்?
அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அண்ணன்
ஆனால் சீமான் அவர்கள் வந்து சரியான வேட்பாளராக அறிவிச்சிருக்காரா?
சிறப்பான வேட்பாளர். அண்ணனுடைய தேர்வு சிறப்பான தேர்வு.
எப்படி நான் சொல்கிறீங்க?
அண்ணன் வந்து இந்த பகுதியில் வந்து எல்லா பகுதியிலுமே மக்களுடைய அடிப்படை பிரச்சனை அத்தனை பிரச்சனையிலுமே அண்ணனுடைய பங்களிப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் அண்ணனுடைய தேர்வு சரியான தேர்வு.
ஆனால் வேட்பாளர் வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமா இருப்பார் நீங்கள் நம்புறீங்களா?
நிச்சயமாக அண்ணன் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர் அண்ணன். அதனால் மக்களுடைய அனைத்து பிரச்சனையிலையும் அண்ணனுடைய பங்களிப்பு இருக்கிறதுனால அது சரியான தேர்வு தான்.
ஆனால் அவர் ஏதாவது கள போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காரா?
நிறைய எண்ணற்ற போராட்டங்களில் கலந்துருக்கார் அண்ணன். 8 வழி சாலை, மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, மலைவாழ் மக்கள் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள்லாம் அண்ணன் பங்கெடுத்திருக்காரு.
அப்போ சீமான் அறிவிச்சது சரிதானா?
100% சரியானது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்ண்ணே.
ஆனால் நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யாருண்ணா வேட்பாளர்?
அறிவிச்சிட்டாங்கண்ணே. ஆனால் ஜெகதீஷ் பாண்டியன் திரைப்படத்துறையில் வந்து 30 வருஷமாக பயணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாத தமிழ் தேசியத்துக்காக ஒரு கள போராளி அவர்.
ஆனால் சீமான் அவர்கள் வந்து சரியான வேட்பாளர் தான் உங்களுக்கு அறிவிச்சிருக்காருன்ட்டு நம்புறீங்களா?
எங்கள் அண்ணன் தலைவர் வை ஏதோ அது வை எங்கள் அண்ணனும் அதே போல் எல்லா வேட்பாளரும் 40 தொகுதி வேட்பாளரும் சரியான முறையில் தேர்ந்தெடுத்திருக்காரு.
ஆனால் இவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானவர் நீங்கள் நம்புறீங்களா?
நம்பரத்தோடு தாங்க நாங்கள் இத்தனை பேர் இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, 31 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த 2024 தேர்தலை ஒட்டி 2026 இந்த 2024 தெரிஞ்சிடும் என்ன வாக்கு சதவீதன்றதை, மக்கள் எவ்வளோ நம்புறாங்கன்றதை உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆனால் உங்கள் வேட்பாளர் ஒரு கள போராளியா? எத்தனை போராட்டங்கள்லாம் கலந்துருக்காரா இது வரைக்கும் போராட்டங்கள்ல?
அவர் 8 வயசாலைக்கு சிறைக்கே போயிருக்கார். இப்போ கடைசியாக மக்களுக்கு எல்லாம் தெரியும், 8 வயசாலை இந்த கல்லூராய மலை வந்து இப்போ நான் இருக்கிறது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொகுதி கல்லூராய மலை பகுதியை சேர்ந்தவன் நான். இந்த கல்லூராய மலையில் வந்து இரும்பு தாதுக்கள் கொண்ட நிறைய கனிம வளங்கள் இருக்குது. இதில் இதை சுரண்டி தின்றதுக்காக 8 வழிச்சாலை இது மேலே இருக்கிறதா இருந்தாங்க. இந்த கல்வராய மலை இல்லாத ஆகிட்டு இருக்க ஒரு பகுதி, அதை வந்து தடுத்து அண்ணன் கூட நின்று கடைசியாக போராடி சிறைக்கு சென்றவரே அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அண்ணன் அவர்கள்.
அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு.
சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு.
நன்றி சரி மேடம், உங்கள் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா?
நன்றி நன்றி.
யார் வேட்பாளர்?
அறிவிச்சிட்டாங்க, ஜெகதீச பாண்டியன்.
ஏன்னா அவர் எப்படின்னு சீமான் வந்து சரியான வேட்பாளரை தான் அறிவிச்சிருக்காருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
மிகச்சரியான வேட்பாளரை அறிவிச்சிருக்காரு. எப்படி சொல்கிறேன்னா, அவர் எங்கள் தொகுதியை வந்து, அதாவது அவர் ஆரம்ப கட்டத்துலேருந்தே அவர் அண்ணன் வந்து சினிமா துறையில் இருக்கிறாப்புல. அண்ணன் சீமானன் கூடவும் அவர் ரொம்ப மிக மிக நெருக்கமாக பயணிக்கிறார். அவர் என்ன சொல்ல போனால், எங்கள் சொந்த ஊர் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி. ஆத்தூர் தொகுதி தான் அண்ணனோட சொந்த ஊர். பெதனாயமலை தான் அண்ணனோட சொந்த ஊர். அதனால் அண்ணன் இந்த கட்சி தொடங்குறதுக்கு காலத்துக்கு முன்னாடி இருந்தே அண்ணன் சீமானனோட நெருக்கமான இருக்கக்கூடிய நபர் தான் அண்ணன் ஜெகதீச பாண்டியன். இந்த முறை அவர் எங்களுக்கு வேட்பாளர் அறிவிச்சது மிக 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 ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு கேட்டால், மற்ற பகுதிகளில் பல சிக்கல்கள் ஓடிட்டுருக்கோம். ஆனால் நம்ம தொகுதியில் ஜெகதீச பாண்டியன் அண்ணன் அறிவிச்சதன் விளைவு நம்ம தொகுதியோட பொறுப்பாளருக்கு மட்டும் இல்லாமல் நம்ம கள்ளக்குறிச்சி பாராளுமன்றம், சேலம் மாவட்டம் எல்லாருமே அண்ணன் வந்து வேட்பாளராக அறிவித்ததுனால அங்கே இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் மிக உற்சாகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு நம்புறீங்களா?
மிக சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காருன்னு சொல்கிறேன்.
வேட்பாளர் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு இருப்பாருன்னு நீங்கள் நம்புறீங்க?
நிச்சயமா. ஏன்னா இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய நபரையே அறிவிச்சதன் விளைவு இது நிச்சயமாக மண்ணுக்கும் மக்களுக்குமான வேட்பாளராக தான் இருக்காரு, இருந்தார், இனிமேலும் இருப்பார்.
இருப்பாருன்னு நீங்கள் நம்புறீங்க?
கண்டிப்பாக.